யக்னத்துக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற மாஸ்டர்ஸும் சரி, டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் இருக்கிற மெடிடேட்டர்ஸு, அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த 4 டேஸுமே வந்து நிறைய நம்ம வந்து செலப்ரேட் பண்ண போகிறோம். நம்ம Meditation கூட ஒரு பெரிய செலப்ரேஷன் தானே. நம்மளோட நம்ம இருக்கோம், நம்மளை நம்ம நேசிக்கிறோம், நம்மளுக்காக நம்ம பண்ணுறோம்.
யக்னம்னா நம்மளுக்கெல்லாம் முன்னால் ஒரு அக்னி வளர்த்து அதில் வந்து பூஜை பண்ணுறது அந்த மாதிரி தானே நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் வந்து இப்போ தியான யக்னம் அப்படிங்கிறது எப்படி அது யக்னம் ஆகும்? ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எல்லாத்தையும் தாண்டி ஆண் பால் பெண் பால்ங்கிறதெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே நம்ம எல்லோரும் சேர்ந்துருக்கோம். இந்த மாதிரி சேரும்போது அப்போ கூட்டாக தியானம் செய்யும்போது அபாரமான அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கெல்லாம் நாம் எல்லாருமே ரொம்ப பாக்கியசாலிகள் இதில் கலந்துக்கிறதுக்கு. நீங்கள்லாம் அதை சூஸ் பண்ணி வேறு எதையாவது எதுலையாவது கலந்துட்டுருக்கலாம் நீங்கள். ஆனால் அதெல்லாம் தவிர்த்து இதுதான் முக்கியம் சொல்லி வந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஒரு ஆன்மீக பாதையில் அடி எடுத்து வச்சுட்டீங்கிறது தான் அர்த்தம்.
பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கும் கோடான கோடி வணக்கங்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் அன்புடன் வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. ஏன்னா இந்த யக்னத்துக்காக நிறைய இடத்துல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கெல்லாம் மழை இருந்தது. இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி நேற்று எல்லாமே நல்ல வெயில். ஸோ எங்கே வந்து இன்னும் மழை ஜாஸ்தி ஆகுமோன்னு சொல்லிட்டு ஒரு நாள் முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டாங்க. இங்கே 4ஆம் தேதி வரவங்கெல்லாம் 3ஆம் தேதியே வந்துட்டாங்க. ஸோ பாருங்கள், எவ்வளோ வந்து ஆர்வமாக இந்த யக்னத்தில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. நாளைக்கும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த யக்னத்துக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற மாஸ்டர்ஸும் சரி, டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் இருக்கிற மெடிடேட்டர்ஸு, அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க நம்மளுக்கு. அவங்களோட எண்ணத்தில், அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு சப்போர்ட்டோட இந்த யக்னம் ரொம்ப சிறப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இங்கே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் நம்ம தமிழ்நாடு தியான மகா யக்னம் உலக லோக கல்யாணத்துக்காக, நம்மளோட மன அமைதிக்காக, உலக அமைதிக்காக இது நடந்து கொண்டு இருக்குது.
ஸோ இந்த காலையில் நம்மளுக்கு நடக்கிற 3 மணி நேரம் லைவ் மியூசிக் Meditation, மத்தியானம் இந்த வாட்டி முதல் முறையாக நம்ம ஆஃப்டர்நூன் கூட 3 ஹவர்ஸ் Meditation வச்சுருக்கோம். ஏன்னா பத்ரி மேடம் வந்து அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து நிறைய Meditation பண்ணணும் இந்த யக்னத்துலன்னு சொன்னதுனால நம்மளுக்கு 3 hours 3 hours 6 hours meditation, live மியூசிக்கோட group Meditation இங்கே அற்புதமான இந்த ஒரு சக்தி கஷேத்திரத்தில் நம்ம எல்லாருமே வந்து நிறைய எனர்ஜி, நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணவு, நம்ம உடலுக்கு சாப்பாடு, ப்ளஸ் ரொம்ப நிறைய கலை நிகழ்ச்சிகள், பாட்டு, நடம், டான்ஸு எல்லாமே, நிறைய மாஸ்டர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் வந்து அந்தந்த டைமுக்கு வந்து உங்களோட இதாகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கரெக்டாக டைமுக்கு வந்து இங்கே வந்துடுங்க மெடிடேஷனுக்கு. இந்த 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 4 டேஸுமே வந்து நிறைய நம்ம வந்து செலப்ரேட் பண்ண போகிறோம். நம்ம Meditation கூட ஒரு பெரிய செலப்ரேஷன் தானே. நம்மளோட நம்ம இருக்கோம், நம்மளை நம்ம நேசிக்கிறோம், நம்மளுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் கூட வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எல்லா ப்ரோக்ராமிலையும் இந்த கரெக்டாக டைமுக்கு வந்து கலந்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இயற்கை ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி வந்து 3 பிரமிடு, இப்போது ஒரு 1 வீக்காக தான் மேலே ஒரு பிரமிட் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு. 4 பிரமிட் இருக்குது. ஹில் டாப்பில் ஒரு பெரிய பிரமிடு, ஒரு நல்ல ஹை எனர்ஜி பிளேஸில். ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நேச்சரோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் சக்தி கஷேத்திரத்தை இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. உங்கவுங்க ஊரில் எல்லாருக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கொடுங்க, தியானத்தை பற்றியும் இங்கே வர சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு வாட்டி தியானம் பண்ணால் போதும், தியானம் எவ்வளோ சக்தி நம்மளுக்கு கொடுக்கும், எவ்வளோ நம்மளுக்கு ஞானம் கொடுக்கும்ன்றது வந்த ஒரு வாட்டி தியானம் பண்ணாவே அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுங்க. பிப்ரவரியிலேருந்து நம்மளுக்கு அமாவாசை, பௌர்ணமி, அது இல்லாமல் நிறைய மாஸ்டர்ஸோட செஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கும். எல்லாரும் கலந்துக்கோங்க. ஸோ இந்த 3 நாளுமே வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு வசுதைக்க குடும்பம், எல்லாருமே நம்ம எல்லாம் கலந்து இது ரொம்ப சிறப்பாக கொண்டு போகலாம். Thank you.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஆசான்மார்களுக்கும் கடவுள்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருவிழா, ஒரு அற்புதமான மகா யக்ஞம், தியான மகா யக்ஞம் அது நடக்குது இங்கே. யக்ஞம்னா நம்மளுக்கெல்லாம் முன்னால் ஒரு அக்னி வளர்த்து அதில் வந்து பூஜை பண்ணுறது அந்த மாதிரி தானே நம்ம நினச்சிப்போம். ஆனால் வந்து இப்போ தியான யக்ஞம் அப்படிங்கிறது எப்படி அது யக்ஞம் ஆகும்? ஏன்னா அக்னியே வளர்க்காம தீயே இல்லாமல் அது எப்படி யக்ஞம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் இது கூட ஒரு பெரிய யக்ஞம் தான். ஏன்னா அந்த மனதில் இருக்கும் எண்ண ஓட்டங்களை நம்ம கொஞ்ச நேரம் நிறுத்தி அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றல், விஸ்வ சக்தி, அதை அடைபெறுறோம். அது வந்து பியூர் சயின்ஸு. இது எந்த மதத்தையும் சாராது, எந்த மதத்துக்கும் அப்பாற்பட்டது, எல்லா மதங்களுக்கும் அப்பாற்பட்ட விஞ்ஞானம் அது. அவ்வளோ பெரிய விஞ்ஞானம் இந்த தியானம் அப்படிங்கிறது. அதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆற்றல் வருது, அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தி நிறுத்துறதுங்கிறது ஒரு கடலில் வந்து ரெண்டாக பிளந்து ஒரு ரோடு கூட போட்டுடலாமா, அதை விட கடினமானது இந்த எண்ண அலைகளை நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது யக்ஞத்துக்கு இணையானது அல்லவா? அதை விட இன்னும் அதை தாண்டிய சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான சமாச்சாரம். நம்ம வீடுகளில் பண்ணினா கொஞ்சம் பேருக்கு தான் அந்த நன்மை கிடைக்கும். ஆனால் இங்கே எல்லாருமே சேர்ந்து ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எல்லாத்தையும் தாண்டி ஆண்பால் பெண்பாலுங்கிறதெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்கோம். இந்த மாதிரி சேரும்போது அப்போ கூட்டாக தியானம் செய்யும்போது அபாரமான அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கெல்லாம் நாம் எல்லாருமே ரொம்ப பாக்கியசாலிகள் இதில் கலந்துக்கிறதுக்கு. நீங்கள்லாம் அதை சூஸ் பண்ணி வேறு எதையாவது எதுலையாவது கலந்துட்டுருக்கலாம் நீங்கள். ஆனால் அதெல்லாம் தவிர்த்து இதுதான் முக்கியம் சொல்லி வந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஒரு ஆன்மீக பாதையில் அடி எடுத்து வச்சுட்டீங்கிறது தான் அர்த்தம். அதுதான் தெள்ள தெளிவாக தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிஜமாக. எல்லோரும் இத்தனை பேர் நீங்கள் கூடியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. நாளைக்கும் வருவாங்க, நாளன்னைக்கும் வருவாங்க. நிறைய பேர் வந்து கலந்துக்கும் போது இது ரொம்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு போய் திரும்பும்போது நீங்கள் வேறு ஒருத்தராக மனம் மாறி எல்லாமே மாறி ஆன்மீகமாக நீங்கள் பெருமளவுக்கு வளர்ந்து காண்பீங்க. அங்கே போனால் உங்களுடைய அந்த வார்த்தைகளே வேறு விதமாக இருக்கும். எல்லாருக்கும் ஆச்சரியம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அமைதியை காக்கும் வார்த்தைகள் தான் உங்ககிட்டேருந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு யக்ஞம் இங்கே நடந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வந்திருக்கீங்க. இங்கே நமக்கு வந்து தங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டு அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிற சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அத்தனை ட்ரஸ்டிகளும் ரொம்ப அயராமல் உழைச்சி தான் இந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்தை உருவாக்கியிருக்காங்க நம்மளுக்காக. இந்த இடத்துல இன்னும் வேலைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பிரதேசத்தையே ரொம்ப அமைதியான, ஆரோக்கியமான, அற்புதமான ஒரு பூங்காவாக மாற்றணும். எல்லாருமே சேர்ந்தோன்னே ஆல்ரெடி இருக்க பூங்காவாக தான் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. அதையும் இன்னும் சிறப்பிக்கிறதுக்கு நம்ம நிறைய தியானம் செஞ்சு நல்ல ஆற்றல்களை இங்கே கொண்டு வருவோம். எல்லாருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் வந்து இந்த பிரதேசமான இந்த ஆசிரமமானது ஆசிரியத்தை கொடுக்கட்டும், நிறைய அமைதியை கொடுக்கட்டும், ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.